Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நாலு விதமான சத்தான லட்டு தான் செய்ய போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கம்பு மாவு லட்டு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி சேர்த்துட்டு வறுத்துக்க போகிறேன். இப்போ இதே நெய்யில் வந்து ஒரு கப் அளவு கம்பு மாவு சேர்த்துக்கிறேன். நான் வந்து கம்மம்புல வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். கடையிலையும் கம்பு மாவு வந்து இருக்குது, அது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கம்பு மாவை வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்க போகிறேன். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் வந்து தட்டி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை கப் அளவு பொரிகடலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் கம்பு மாவோட சேர்த்துக்கிறேன். இப்போ இனிப்புக்கு வந்து ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம காய்ச்சிக்க போகிறோம். நமக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பொட்டுக்கடலை மாவையும் கம்பு மாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்ச வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆறுனதும் நம்ம வந்து லட்டு பிடிச்சிடலாம். லைட்டாக சூடு இருக்கும் போதே நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கணும். இல்லைன்னா மாவு வந்து இறுக ஆரம்பிச்சிரும். அவ்வளவுதான், டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கம்பு லட்டு ரெடி. அடுத்து பொரிகடலை லட்டு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு பொரிகடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கடாயில் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்க போகிறேன். இப்போ பொரிகடலையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச முந்திரி பாதாமை சேர்த்துட்டு வறுத்துக்க போகிறேன்.
இப்போ இது கூடவே ஒரு அரைக்கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நல்லா வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் வந்து நல்லா வறுத்து சேர்க்கறதுனால நமக்கு வந்து லட்டு சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது கூடவே அரைச்சி வச்ச பொரிகடலை மாவையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ லட்டு பிடிக்கிறதுக்காண்டி சூடான நெய்யை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம லட்டு பிடிச்சிடலாம். அவ்வளவுதான், டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பொரிகடலை லட்டு ரெடி. அடுத்து வந்து பாசிப்பயிறு லட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு கப் அளவு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கடாயில் சேர்த்துக்கிறேன். பாசிப்பயிறு நல்லா கலர் மாறுற வரை நல்லா வறுத்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்துருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கிறேன். பாதாம் முந்திரிக்கு பதிலாக நிலக்கடலை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு ஏலக்காவும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லம் காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து காய்ச்சிக்க போகிறோம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து சலிச்சுக்க போகிறேன். சலிச்சு சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து லட்டு வந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு இப்போ இதில் வந்து காய்ச்சின வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் சலிச்சு வச்ச பாசிப்பயிறு மாவை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன்.
இப்போ இது கூடவே கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆறுனதும் நம்ம வந்து லட்டு பிடிச்சிடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும் போது நமக்கு வந்து லட்டு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ லைட்டாக சூடு இருக்கும் போதே லட்டு பிடிச்சிக்கிறேன். அவ்வளவுதான், டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பாசிப்பயிறு லட்டு ரெடி. அடுத்து வந்து கோதுமை மாவு லட்டு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து வறுத்துக்க போகிறேன். இது வந்து வறுத்த நிலக்கடலை தான், அதனால லேசாக வறுத்தாலே போதும். இப்போ நிலக்கடலையை வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து தட்டில் தட்டி வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு வந்து நல்லா வறுத்துக்க போகிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கோதுமை மாவு வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுத்து இனிப்புக்கு வந்து ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா காய்ச்சிக்க போகிறேன். இதுக்குமே நமக்கு வந்து பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சா மட்டுமே போதும். இந்த லட்டுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. கோதுமை மாவு வந்து தண்ணியை வந்து நல்லா உறிஞ்சிக்கும். அதனால இதில் வந்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நிலக்கடலையில் உள்ள தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து அரைச்சிக்க போகிறேன். நிலக்கடலையை வந்து லேசாக அரைச்சாலே போதும். இப்போ அரைச்ச நிலக்கடலையும் கோதுமை மாவோட சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு வந்து அடுப்பில் வச்சுட்டு இது கூடவே காய்ச்சி வச்ச வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆறுனதும் நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து லட்டு பிடிச்சிக்க போகிறேன். இந்த லட்டுக்கு வந்து நான் நெய் எதுவுமே சேர்க்கலை. நெய் சேர்க்காமலே நமக்கு வந்து லட்டு நல்லா வாசனையாகவே இருக்கும். நம்ம நிலக்கடலை சேர்த்துருக்கறனால அதுவே நல்லா வாசனையாக இருக்கும்.
இந்த நாலு விதமான லட்டு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளவுதான், டேஸ்டியான ஹெல்த்தியான கோதுமை மாவு லட்டு ரெடி. இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.